கும்பராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்தோட பிற்பகுதி எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு சின்ன அலசல் பார்க்கலாம். பாருங்க, இந்த காலகட்டம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ரீசெட் பட்டன் மாதிரி, ஒரு கர்ம மறுபிறவினே சொல்லலாம். அதாவது பழைய விஷயங்கள் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட் பண்றதுக்கான நேரம் இது. சரி, முதல் விஷயம் உங்க கரியர் அண்ட் ஃபினான்ஸ். உங்க வேலையில நீங்க ஒரு புது உச்சத்தை தொட போறீங்க, அது மட்டும் நிச்சயம். அங்கீகாரம், ப்ரொமோஷன் எல்லாம் தேடி வரும். கேட்கவே சூப்பரா இருக்குல்ல? ஆனா இங்க ஒரு சின்ன ட்விஸ்ட். பண விஷயத்துல ராகு கேதுவோட நிலையால திடீர்னு பணம் வரலாம், அதே வேகத்துல செலவும் ஆகலாம். சோ செலவு பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்து ரெண்டாவது விஷயம் உங்க பர்சனல் growth. வெளியில கரியர்ல முன்னேற்றம் இருக்கும்போதே உங்களுக்குள்ளேயும் ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகுது. உங்க ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறதால இது ஒரு கர்ம சுத்திகரிப்பு நேரம்னு சொல்லலாம். அதாவது உங்களை நீங்களே சரி செஞ்சு இன்னும் பொறுப்பா ஒழுக்கமா மாறதுக்கான ஒரு வாய்ப்பு. ஆனா ஒண்ணு, இதுக்கு பொறுமை ரொம்பவே முக்கியம். அப்புறம் ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் டைஜஷன் பிரச்சனைகள் வரலாம், பாத்துக்கோங்க. மொத்தத்துல இந்த பீரியடோட மந்திரம் என்னன்னா மாற்றம், சீரமைப்பு, அப்புறம் வளர்ச்சி. குருவோட நிலை உங்க குடும்பம், சொத்து விஷயங்கள்ல ஒரு நல்ல பேஸ்மெண்ட் போட்டு கொடுக்கும். சுருக்கமா சொல்லணும்னா கும்பராசிக்கு இது ஒரு ஆழமான செல்ஃப் கரெக்ஷன் பீரியட். இந்த மாற்றங்களை பொறுமையா ஹேண்டில் பண்ணா வெற்றி நிச்சயம்.